வணக்கம். ஜோதிடர், ஜோதிடம் இந்த சொல் நிறைய இப்போ புழக்கத்தில் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் ஜோசியம் சொல்கிறாங்க. டிவி ஆன் பண்ண உடனே ஜோசியம்தான் காலையில். ஜோதிடர் என்பவர் ஜோதி இருக்கும் இடத்தை அறிந்தவர் ஜோதிடர். ஜோதிடம் ஜோதி இருக்கும் இடம் ஜோதிடம். எவர் ஒருவர் ஜோதி இருக்கும் இடத்தை அறிகின்றாரோ அவரே ஜோதிடர். அவருக்கே முக்காலமும் தெரியும். எனவே இறைவனுடைய அருளால் ஜோதி இருக்கும் இடத்தை அறிந்து கொண்ட அந்த ஜோதிடரிடம் சென்று உங்கள் ஜோதி இருக்கும் இடத்தை நீங்கள் அறிந்து கொண்டால்தான் உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு தெரியும். வெற்றாக காகிதங்கள் எழுதி கொண்டு பிறந்த நேரத்தை வைத்துக்கொண்டு நாம் பேசிக்கொண்டிருந்தால் அது உலகியலுக்கு பொருந்தும். மெய்யியலுக்கு ஜோதி இருக்கும் இடத்தை அறிந்த அந்த ஜோதிடரிடம் நாம் சென்றால்தான் நம்முடைய ஜாதகம் நமக்கு தெரியும். எனவே ஜோதிடம் என்பது ஜோதி இருக்கும் இடம். உணர்வுடையோர் உணர்க. நன்றி.